அண்ணா நைட்டி பார்சல் வந்தாச்சு.
ஏன் சாமி?
எனக்கு அங்கே மெடிக்கல்ல அந்த அண்ணன் என்ன சொன்னாராமா, ஏம்மா நைட்டி வாங்கினா இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாமா தர்றாங்க, அவருக்கு தருவாங்கன்னு நினச்சிட்டாராட்டுக்குது அவரு பாவம்.
ம் ம் ஓ, அவருக்கு உங்களுக்கு ஒரு நைட்டி எடுத்து ஒரு பாக்ஸ் ஃப்ரீன்னு நினச்சிட்டாரா அவரு?
அப்படி நினச்சிட்டாரு. இல்லைங்கண்ணா தெரிஞ்சவர் அண்ணா ரிலேட்டிவ், அதனால இப்படி கொடுத்துருக்குறாங்கன்னு இவங்க அப்பா சொல்லி வாங்கிட்டு வந்தாராமா.
ம் ம் ஆ
நானே சாக்காயிட்டேன், ஏன்னா இவ்வளோ பெரிய டப்பால வந்திருக்குது,
நான் ஸ்கூ வேலைக்கு போயிட்டு வந்த உடனேயே இது என்ன இப்படி டப்பா நம்ம வீட்டில் இல்லையேன்னு நினச்சேன்.
நீ அவங்க அப்பா கொண்டாந்து வச்சிருப்பா அப்படின்னு நினச்சிருப்ப.
அப்புறம் ஓ தம்பி தான் வா வாங்கிட்டு வருவா, அப்படி வீடு ஷிஃப்டிங் போனால் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வர அப்படி இல்லை கேட்டு வேலைக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துருப்பாருன்னு நினச்சிட்டு, குழந்தைகளுக்காக ஏதான்னு போட்டு அடுக்கி வச்சுக்கலாம், குழந்தை ட்ரெஸ்.
ம் ம் அன்னைக்கு அந்த நைட்டி வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டாங்க, அக்கா இந்த நைட்டி ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் என்ன எப்போ கொண்டு வருவீங்க நிறையா பேர் கேட்டிருந்தாங்க.
ம்
அதனால சரி அந்த நைட்டியும் வாங்கி சேல் பண்ணலான்ட்டு அந்த அண்ணாட்ட கேட்டோன்னே அவர் எனக்காக மெனக்கெட்டு தேடி அலைஞ்சு கலர் செலக்ட் கலர் செலக்ட் பண்ணி சொன்னோன்னே வாங்கி கொரியர் போட்டு வரோன்னு சொன்னார்.
ம் ம் குட்டி போ. ம்
அப்புறம் சரி தெரிஞ்ச ஒரு அண்ணா வந்தாருன்ட்டு அவர்கிட்ட கொடுத்துட்றோமா நீ வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டார்.
ம்
மொடச்சூரில் கொடுத்துக்குறேங்க ஒரு கடையில் அப்படின்னாரு.
ம்
கொளப்பலூர் வழியாக வந்து அங்கே மலர் மெடிக்கலில் கொடுக்க சொல்லிடுறீங்களான்னு சொன்னதுனால கொடுக்குறேன்னு சொன்னார்.
ம்
ஆனால் இங்கே வாரு இவ்வளோ பெரிய பாக்ஸ் போட்டு
சே நைட்டி க கலர்லாம் சூப்பராக இருக்குதான்னு பார்க்கலாம்.
ஆ அதான் அதுக்குள்ளே ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாரு.
பாரு, அடங்கொன்னு மஞ்ச பையும் இருக்குது.
ம் ம்
இங்க பாரு,
பேரிச்சை
எவ்வளவு ஹெல்த்தி ஆனதை இப்படி அனுப்பியிருக்கிறாங்க பார்த்தையா? இதே
முந்திரி பாருங்க.
இங்க பாரு,
ம்
முழு முந்திரிய ஃப்ரெஷ்ஷா
அங்கே வை, அங்கேயே வையே, உள்ளேயே வச்சிரு உள்ளேயே வச்சிரு உள்ளே வை.
உள்ளே வச்சுட்டா இருட்டு, அப்புறம் வச்சுக்கலாம். இது கவர்
நைட்டி கவர்.
பரவாயில்லையே.
எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அண்ணா அக்கா தங்கச்சி எல்லாம் கிடைக்கிற கொடுத்து வச்சிருக்கோம் உண்மையாலுமே.
இந்த மாதிரி உண்மையாலுமே இந்த மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்கிறதுக்கு நீ தவம் பண்ணியிருக்கணும்.
அவர் என்னங்கிறாரு, டைம் கிடைக்கலாமா இல்லைன்னா இன்னும் வாங்கி ஸ்நாக்ஸ் அனுப்பியிருப்பேங்கிறாரு. ஐயோ சாமி, இதுவே என்ன சொல்கிறது,
இதுக்கே இதுக்கே எவ்வளவு நன்றி சொல்றதுன்னு தெரியல.
முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லை, அவருக்கு எவ்வளோ அன்பு வரும்.
நாம வாங்கிட்டு போய் அவங்க வீட்டுக்கு இதே மாதிரி கொடுக்க கொடுக்கணும் அந்த அந்த மாதிரி நம்மளுக்கு தோணுது.
ஆமாம் இங்கே பாருங்க நைட்டி கலர்லாம் காட்டு, போ பிரிக்க வேண்டாம், போன டைம் மாதிரியே.
இங்க பாருங்க, செமையா இருக்கு. பிரிக்கலிங்க பிரிக்கலிங்க பிரிக்கலிங்க.
இங்கே பாருங்க.
இது இங்க போன டைம் மாதிரியே செமையா இருக்குது.
ம் ம் அடுத்தடுத்த கலர் எடு, ஒரு ரெண்டு மூணு காட்டிடலாம். இந்த மாதிரி பீஸும் வந்துருச்சு, உங்களுக்கு வேணும் அப்படின்னா.
ம் இங்க பாருங்க, இது இந்த கலர் செமையா இருக்குது.
ம்
ஆனா உண்மையாலுமே அந்த போன்ல பார்த்தா கலரை மாறின மாதிரி தெரியுது, நேர்ல பாத்தீங்கன்னா தான் சூப்பரா இருக்குதும்பிங்க.
ஆமாங்க, எல்லாமே பிரைட் கலர் தான் கேட்டாங்க. ஒரு சூப்பரான கலர்.
சூப்பர் சூப்பர். இங்க வாரு, செமையா இருக்குது நைட்டி.
ஆ இந்த பீஸ் வேணும் அப்படின்னா டபுள் எக்ஸ்எல் ஃப்ரெண்ட்ஸ். இது X L double X L X L double S double X L ரெண்டு பேருமே வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்க நண்பர்களே,
எக்ஸ்எல் யூஸ் பண்ணுறவங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இங்க வாரு, இது சூப்பர். இங்க வாரு, பெரிய பூ வேணுனாங்கல்ல.
ஏ செமையாக இருக்குது இது.
இங்க வாரு,
ஆமாம்.
அழகா இருக்குது நைட்டி.
ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நைட்டி வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஆமா, நீ கொஞ்சம் எல்லாம் போ நெட்டை அப்படி அடுக்கி வச்சு வீடியோ எடுத்துக்கோ.
ம் ம் ஓகே அண்ணா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எடுத்து நான் அனுப்பி விட்டுரு.
குழந்தைங்களுக்கு இவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்குறீங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு பாக்ஸ் வேறு ஃப்ரீயாக இவ்வளோ பெரிய பாக்ஸ் கொடுத்துருக்குறீங்க. கேட்டதுக்கு அவர் என்னங்கிறாரு, குழந்தைங்க யூனிஃபார்ம் வச்சுக்குமான்னு அவரே ஐடியாவும் கொடுத்துட்டாரு. நல்லதாக போச்சு. ஏன்னா குழந்தைங்க யூனிஃபார்ம் எங்காவது வச்சுட்டு தேடிட்டே இருப்பேன்.
சே, நான் அப்படித்தான் நினைச்சேன். அது தேடிட்டு பீரோவில் அங்க இங்கேயும் அலைஞ்சிட்டு தேடுவீங்களா?
ஆ அதை வச்சுக்கலான்னு அவரும் ஐடியா கொடுத்துட்டாரு. நைட்டியும் எனக்காக மெனக்கெட்டு
இங்க பாருங்கதே, பூ பூவை பாரு எப்படி
நைட்டியும் எனக்காக மெனக்கெட்டு நைட்டிக்காரங்கிட்ட வாங்கி எனக்காக கொரியர் போடுறேன்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்க மூலியமாக அனுப்பிவிட்ருக்கிறார். எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க அண்ணா.
சே சூப்பரா இருக்குது. எல்லாமே அழகா அழகா இருக்குது. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருங்க நண்பர்களே.
இந்த மாதிரி யாருமே உதவி செய்ய மாட்டாங்க இந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
ஆமாங்க, உண்மையாலுமேங்க.
ஆனால் இந்த யூடியூப் வந்து எங்கள் அண்ணன் மூலியமாக எனக்கு கிடச்சிச்சு, இளவரசு மூலியமாக இது கிடச்சிச்சு. இது மூலியமாக எனக்கு நிறைய அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி நிறைய பேர் கிடச்சிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அனைவருக்குமே, ரொம்ப நன்றி.
அந்த இப்படி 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 அனுப்பி விட்டு இத்தனை இதெல்லாம் வா அனுப்பி விட்டது அவங்க வா வாழ்க வாழ்க வளமுடன் பல்லாண்டு.
குழந்தைங்களுக்கு ஆ அந்த முந்திரி பருப்பு ஆராதனா குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அதை அதை பார்த்துங்கன்னு இப்போ சா சாப்பாட்டுக்கு வரல இதை இது சாப்பிட்றேங்க.
ஆப்பிள் சுகாஸ் குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். பேரிச்சம்பழம் எங்கள் அம்மா சாப்பிட்ணும், குழந்தைகளும் சாப்பிட்ணும், ரொம்ப நல்லது.
இங்க பாரு சாமி, இது இது எப்படி அழகான கலரு, பாச கலரு மாதிரி செம்மையா, வாச கலரு செம்மையா இருக்குது வேற.
ம் டார்க் க்ரீன்
இந்த கலர் எனக்கு பாச கலர் எப்பவுமே பிடிக்கும்.
ரொம்ப கருகருன்னு தெரியுது இந்த இடத்துல இன்னைக்கு, என்னன்னு தெரில. ஓகே, வீடியோ முடிச்சுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் நான் வேறு ஒரு வீடியோவில் இந்த நைட்டியெல்லாம் நைட்டியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன்.
பாப்பா அழகா இருக்குது. இங்க பாரு.
இப்போ ரொம்ப மங்கலாக தெரியுது, என்னென்னு இதில் உன் ஃபேஸே தெரில.
இல்ல இப்படி டச் பண்ணு,
அட அது லைட்டு ரொம்ப டல்லாக எரியுதுமா, நீ ஒன்று.
டச் பண்ணு நல்லா வரும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே.
அண்ணா உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி சொல்கிறது, நீங்கள் இவ்வளோ உதவி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு அளவுக்கு செய்வாங்க, ஆனால் இந்த அளவுக்கு உதவி செய்வீங்கன்னு நான் பார்த்ததே இல்லை. ஏமா ரொம்ப பரந்த மனசு இருக்கு
எப்படி ஒரு அன்பான மனசு.
இவர். வந்து எனக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுற மனசாக இருந்திருக்கு. இல்லைன்னா இந்த அளவுக்கு பண்ண முடியாது யாருமே.
ஆமா, எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணுவார் அவரு.
மெனக்கெட்டு எனக்காக நைட்டி போய் தேடி நான் கூட இந்த மாதிரி நைட்டி பிஸ்னஸ்க்கு இவ்வளோ அலைஞ்சிருக்க மாட்டேன்னு என்னமோ, அவர் எனக்காக அலைஞ்சு திரிஞ்சு நைட்டி வாங்கி எனக்கு கைக்கே கொடுத்துருக்குறாரு கொண்டு வந்து. இன்னும் நான் இதுக்கு பேமெண்ட்டு கூட கொடுக்கலுமா.
அவர் என்னங்கிறாரு, மெதுவாக சேல் பண்ணிவிட்டு அப்புறம் அனுப்புமா எனக்கு அப்படிங்கிறாரு. யாராச்சும் அப்படி சொல்லுவாங்களா?
அப்படியெல்லாம் இருக்க முடியுமா? சொல்லுங்க, எவ்வளோன்னு ப்ரைஸ் சொல்லுங்க, நாங்க அனுப்பிடுறோம்.
இல்லை, அவர் சொல்லி ப்ரைஸ் வந்து தெரியும்.
ம்.
அனு அவர் வந்து என்னங்கிறாரு, இப்போ அமௌண்ட் இல்லைன்னா மெதுவாக சேல் பண்ணிட்டு கூட எனக்கு கொடுங்க அப்படின்னாரு.
இது என்ன சைடுல சைடுல சின்ன சின்ன பாசிக்கு ஒருத்த மாதிரி இது எப்படி இப்படி டிசைனா இருக்குது?
நான் அனுப்பிடுவேன். லேஸ் மாற டிசைனு வெய்ய அங்கேயே, உனக்கு ஒன்றும் தெரியாது. பாசி கோர்த்து மாதிரிங்கிற அதை போய்
என்னது அப்புறம்
லேஸு
எனக்கு எப்படி தெரியாதல்ல?
பாசி இல்லை,
ச்சே அங்க வாரு,
பயங்கர டார்க் அது.
இது வேணா பிளாக் கலரா தான் இருக்கு.
ஆமாம், பிளாக் தான் நல்லா இருக்குதுல்ல.
செம்மையா இருக்குது எல்லாமே. ஒரு நைட்டிங் கூட குறையும் சொல்ல முடியாது. கலரை பத்தி பே
பதினஞ்சு நைட்டி கேட்டிருந்தா கரெக்டாக பதினஞ்சு நைட்டி அனுப்பிட்டாரு.
பேசவே முடியாதுங்க நண்பர்களே, அவ்வளவு அழகா இருக்குதுங்க நைட்டி எல்லாம்.
கிளாத்தும் நல்லாயிருக்கு, சாயம் ஒரு துளி போகாதுங்களாம்மா. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
கையில் எடுத்தாவே இங்க பாருங்க எவ்வளவு குண்டா இருக்குது.
வெயிட்டு குண்டா இருக்குதாம்மா.
ஆமா, வெயிட்டா இருக்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் நைட்டி ஒன்று மட்டும் பிரித்து அன்னைக்கே பிரித்து காட்டியிருப்பேன். அது போதும், நார்மல் தான், வேண்டாம் வேண்டாம், நார்மல் நைட்டி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ராக் மாடல் இல்லை, நார்மல் நைட்டி.
ஒண்ணு ஒண்ணு இந்த பாஸ் கலர் மட்டும் பிரிச்சு காட்டிடலாம்.
ஹேண்டு வந்து ஆஃப் ஹேண்டு தான், சின்ன ஹேண்டு தான், ஆஃப் ஸ்லீவ் எல்லாமே. த்ரீ ஃபோர்த் இல்லை, நான் தான் த்ரீ ஃபோர்த் அதிகமாக வாங்க மாட்டாங்கன்னு வேண்டான்னு சொல்லிட்டேன்.
ஏன் கை இவ்வளோ வளர்த்தி வேண்டாமா?
அதான் அதிகமாக வாங்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு சிலர் தான் கேட்பாங்க, அதுக்காக வாங்கி என்ன பண்ணுறது.
சரி சரி, எதுக்கு அவங்களுக்கு எப்படி பிடிக்குதோ வாங்குறவங்களுக்கு அது மாதிரி தான் நாம் சொல்லணும்.
ஓகேண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த நைட்டி வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் வாங்க, நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். எல்லாமே பிரைட் கலர் தான், சூப்பராக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த பாக்ஸு கிஃப்ட்டை எதிர்பார்க்கவே இல்லை. இதில் ஸ்நாக்ஸ் வேறு, இதெல்லாம் சுத்தமாக எதிர்பார்க்கல.
ஸ்நாக்ஸ் இவ்வளவு இவ்வளவு அதிக காஸ்ட்லியா, அது சத்து மிகுந்ததா.
ம் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி.
நாங்க என்ன ஒரு முறுக்கையுமே முறுக்கையும் மிச்சரையும் சாப்பிட்டு இருப்போம் நாங்க.
லைஃப் லாங் நான் வந்து இதுக்கெல்லாம் கடமைப்பட்டிருக்கிறேன். ம் ம் ஃப்ரூட்ஸே நான் வாங்குறதில்ல சொல்லப்போனால். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
ரொம்ப குவாலிட்டியாட்டு இருக்குது, கனமாவே இருக்குது.
பாய். ஆமாம், கனமாக இருக்குது, நல்லா இருக்குது கிளாத்து, சூப்பராக இருக்குது. உடம்புல இருக்கிறதே தெரியாது, அவ்வளோ ஒரு பியூர் காட்டனாக இருக்குது, சூப்பராக.